ஏண்டா என்னுடைய கணவரிடம் விடை பெற்றுக் கொண்டேன், நந்தவனம் போக வேண்டும் என்று.
அம்மா, ஆமா,
ஆனால் எனக்கு துணையாக நீ வரையா?
வரமா போலாம்.
போலாமா? ஏண்டா இந்த நந்தவனத்தை பார்த்தால் எப்படி இருக்கு தெரியுமா?
ஓ,
மலர்ச்சியாக இருக்கிறதடா
என் மனைவிக்கிறா. நம்மா
இந்த நந்தவனம். எப்படி இருக்கு பாத்தியா?
அழகா இருக்குதுமா, அருமையா பூத்துக்கிட்டே இருக்குது.
இந்த நந்தவனத்தை பார்த்தா எனக்கு எப்படி இருக்குது?
ஆமா, அப்படியே அடுக்கடுக்கா இருக்குதுமா மல்லிகை.
என்ன அடுக்கடுக்கு மல்லியா?
இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தா படுக்கு மல்லி ஆயிடும்.
அடுக்கு மல்லி மல்லியா படுத்துக்கிறதுலாம் அப்படியா?
அதுதான் படுக்கு மல்லி.
இந்த நந்தவனத்தை பார்த்தா மலச்சோலை தனக்கண்டு மனநாடுதே.
பார்த்தால்
மலச்சோலை தனக்கண்டு மனநாடுது, மனநாடுது, இங்கு இசை பாடுது, மனநாடுது, இங்கு இசை பாடுது. மலச்சோலை தனக்கண்டு.
எம்மாய், ஆனா நந்தவன நீங்க தனியா போக கூடாதுமா. ஏன்னா ஆடுவர் நானு, நீங்களும் பெண்பாலு, உங்களா கூட வந்தா தப்பா தெரியாது. அதுக்கு பதிலா அனுதினமும் உங்களா கூட நந்தவனம் வரக்கூடிய
யார் அனுப்புற? இந்த கூடு மனைவி கூடு.
என் மனைவிக்கிறா, அவளை கூப்பிடுறான் பாரு. அடி ஏண்டியே ஏண்டியா, அடி மனைவியே, என் பொண்டாட்டியே, நாடி பண்ற உள்ள
பையனுக்கு பால் ஊத்துறா.
பையனுக்கு பால் குத்துக்கிறியா? அடி பாவி நாத்தி, அடி பையனுக்கு பால் கொடுப்பாங்க நேரங்காலம் எல்லாம் அதுக்குன்னு. சரி, மகாராணி அம்மா நந்தவனம் போறாங்களா, நீ கூட வரியா?
என்ன கூப்பிடுறா? ஐயோ, நானும் போறான்.
ஒடியா ஒடியாடியே. ஆ
ஏன் சக்கம்மா
ஐயோ ஐயோ,
தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு, தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு, மிருதங்கக்காரன் வரத்தி மாட்டா,
சும்மா இருமா, கொஞ்ச நேரம் உட்காருமா. என் பொண்டாட்டி வேற தும்பல் வேற வந்துச்சு. மூடுறியா வாடிய. ஏண்டி உன்னை கூட்டி எவ்வளோ நேரம் ஆச்சு? உள்ள அது எடுத்து போடு, ஆயத்து போடு போடு. இவ்வளோ நேரம் உள்ள நாடி பண்ணிருந்த.
சொல்லிக்காது.
என் பொண்டாட்டி வெளியே வந்தாதான் இந்த புள்ளையில ஏ ஓ நீங்குதுங்க.
இல்ல இல்ல
நீ எனக்கு பொண்டாட்டியா அவங்களுக்கு பொண்டாட்டியாடி? டேய்
கூட உனக்கு பொண்டாட்டியா அவங்களுக்கு பொண்டாட்டியாவா?
பின்ன பின்ன இவ்வளவு நேரமா?
ஏன்னா நீ அவ்வளவு அழகா வச்சுக்கிற பாரு, உனக்கு பொண்டாட்டியா இருக்கிறத விட அதை கத்துறாங்க பையன் தூம்ப பசங்க, அவனுக்கு பொண்டாட்டியா அவ்வளோ.
ஆமா, அப்ப என்ன விட்டு அவனுங்களா கூட போறியா? சரி, நான் உன்னை எப்படி வச்சுக்கிறேன் சொல்லு.
என்னதியா? இல்ல பொண்டாட்டின்னு சொல்ற, ஒரு பொண்டாட்டி ஒரு ஜாக்கெட் எடுத்து போட்டியா நீ?
ஆமா, ஆடி பாய் மோரி மோரி மோரி.
போது போது பூமியில புள்ள பிறந்தது, இந்த போக்கிரி பையனுக்கு நான் வாக்கு போட்டது. போது போது பூமியில புள்ள பிறந்தது, இந்த போக்கிரி பையன் வாக்கு பட்டது. ஒரு காது கம்பல் உண்டுதான்
கம்பல் உனக்கு வந்ததா?
ஒரு
ஓடு.
இல்ல ஒரு பொண்டாட்டின்னு சொல்ற வாய் குத்தா சொல்ற என் தொடப்பு கட்ட பையன் ஒரு மணிக்கு என்ன பண்ணான்?
என்ன பண்ணா?
ஜாக்கெட் தான் எடுத்து தரல, ஒரு கம்புலாச்சும் ஒரு மூக்குத்தி எவனா எடுத்து குத்தியா தூமா பையா, நான் தூம தொடப்ப கட்ட.
கம்பளி மூக்குத்தி ஏந்திரி ஏந்திரி, மேல வச்சிருவேன்.
பெண்களை எடுத்தால் பாவம்.
ஏந்திரி ஏந்திரி. குத்தலாமா தலைக்கு? குத்தலாமா குத்தலாமா? பொறுமையா செய்யுமா எது வந்தாலும். மோரி மோரி மோரி. ஒரு கம்பல் உண்டா, ஒரு மூக்குத்தி உண்டா, அப்புறம் பூ வீந்து போச்சு பாரு.
தொடப்ப கட்ட பூ வாங்கி பூ மீந்து போச்சா பாட குடும்பம் நடத்துறான குடும்பம்.
டேய் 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 டேய்,
சாண்டா கொஞ்சம் பையன்.
உன்னை கட்டிக்கின்னு வந்து நான் சொக கண்டன் சொல்றியே, நான் சம்பாரிச்சு கொடுக்குற துட்டுலாம் நாடி பண்றா?
என்னது சம்பாதிச்சா தான் கொடுக்குற இல்லைன்னு சொல்ல.
சம்பாரிச்சு கொடுக்கறதுலாம்
சாயந்தரம் மணி 6 ஆகட்டும்ன்ற என்ன பண்ற?
ஆறாவட்டும்.
என்ன மத்து மத்து குத்திட்டு என் ஜாக்கெட்ல இருக்கிற மணி பாக்ஸ்ல துட்டு எடுத்து போயிட்டு இந்த சந்து உள்ள போய் குடிக்கிற நீ.
ஆமா, எந்த சந்தில?
இந்த சந்துல
நானாடியே.
ஏடா நீ போறது மொண்டாட்டி சந்தில கண்டுபிடிச்சு.
ஓ, அவளுக்கு தெரியாது எதுவுமே கிடையாதுங்க.
மணி 12 ஆகுறான்னு சொல்றான் அவன்.
ஆமா,
என் தொடப்பு கட்ட பையன் நைஸா மணி பாக்ஸ் எடுக்கிறான்.
யாரு? சரிவா, 12 ஆக கூடாதுன்னு.
இரு இரு, என் ரெண்டாவது வீட்டுக்காரன் சொல்றான், நான் யாரு? நாயா நான் மூஞ்சி அப்படிங்கிற முதலியாட்டம்.
சரி, இன்றைய தினம் அம்மா நந்தவனம் போறாங்க, அவங்களுக்கு துணையா நீ போன கூட. டேய் டேய் டேய், 6 அடி கூந்தல் இது ஆத்திங்கிறா இவ இப்பதான்.
தலை கூத்திக்கின
ஐயோ ஐயோ, அதெல்லாம் மாதிரி இங்க சொல்லுவாங்க. அது ரெண்டு பேருக்குள்ள இருக்கணும் பக்குவமா.
இதை ஜாக்கிட்டு எங்கிட்டியாவா?
சரி,
தம்மா துண்டு அது கேக்குது பாரு. ஜாக்கிட்டு எங்கிட்டியா?
என்ன பண்றது?
உனக்கு பொண்டாட்டியா அவனுக்கு பொண்டாட்டியா?
அதுக்கு தான் வச்சுக்க அந்த அம்மா துண்டா. சரி, மூடி குத்திரம் பண்றி போடி, அம்மா கூப்பிடுறாங்க போ.
அம்மா நமஸ்காரம்மா.
நல்லாரம்மா. உன் பேர் என்ன?
நாம என் பேர் பாரிஜாதம்.
ஏய் ஏய், என்ன பேரு?
இரு வரேன். பாரிஜாதம்.
ஆரியே.
அவர்
இல்லை, இவ எனக்கு பொண்டாட்டியா உங்களுக்கு பொண்டாட்டியா? இட்டு போங்க, இட்டு போங்க எங்கண்ணா.
சார், இன்று தினம் எங்க போக வேண்டும் தெரியுமா?
ஆமா ஈட்டு போங்க. எங்கம்மா?
நந்தவனம் போக வேண்டும்.
அம்மா நந்தவனை போறேன்.
வர அப்பலாம்
நீ கூப்பிட்டேன்னு என் கணவன் கூப்பிட்டான். தொடப்ப கட்ட பையன், தூம பையன், ஒட்ட பையன் அவன்.
டேய் டேய், எவ்வளவு மரியாதை கொடுக்குறா பெருமா.
என்ன என்ன பின்ன
தொடர்பு காட்டெல்லாம் சொல்லக்கூடாது. கணவரே கண் கண்ட தெய்வம்.
ஆமா,
யார் ஒருவர் கணவர் தான் தெய்வம் என்று கருதி வாழ்ந்தாலோ நின்று மழை பொழியும்னா அந்த வானமும் மழை பொழியுமா? கற்பிலே சிறந்தவர். சார், நந்தவனம் போகலாமா?
மாமா பழமா எனக்கா?
வா போகலாம். வாராயோ நந்தவனமே, வாராயோ நந்தவனமே, வாராயோ நந்தவனமே, கேளாயோ இந்த தினமே, வாராயோ நந்தவனமே. மயில்களாடுது பாரா, இந்த குயில்கள் கூவுது ஜோரா.
மயில்கள் ஆடுது பாரா, இந்த குயில்கள் கூவுது ஜோரா. என்னை கண்ட நறுமலம் பாரா, சந்தோஷமாக நீ ஜோரா.
அவ எனக்கு அடங்கவே மாட்டாங்க. இதே மாதிரிதான் வச்சு குடும்பம் பண்ணிக்கிறேன் நானு. அடங்குறாளா? 3 மணி ஆச்சுன்னா போய் பத்துக்கு தூங்குறா கொட்டா பின்னாடி. நான் பண்ணுவேன் நான் பாருங்க.
போயிட்டு இருப்பாளா இல்ல போயிட்டு?
அவ தாங்க மாட்டாங்க,
இருப்பாளா போயிடுவாளா? எங்க போயிடுவா?
தாங்க மாட்டாங்க, முடியாதுங்க அவளால.
அது யாரையாவது சொல்லிட்டா என்ன பண்றது?
என்ன பண்றது?
என்ன பண்றது?
ஒரு தும்பலோ ஒரு இருமலோ எல்லாருக்கும் வந்து வாந்தி பேதி, இவளுக்கு ஒரு வாந்தி பேதி வர மாட்டேங்குது.
அது வந்து ஒரு நல்ல மனசு வேணும்.